Welcome to Ammu Veettu Samayal. அம்மா வீட்டு சமையலில் இன்றைக்கி கம்பு வச்சு ஒரு தோசை பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி சட்னி கூட தொட்டு சாப்பிட்லாம். தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், எல்லாருமே எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது கம்பு. கருப்பாக இருக்குன்னு பார்க்காதே, தோலோடு நான் உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கேன். அதுவும் உடம்புக்கு நல்லது தான், நல்லா சத்தானது தான். எப்படி செஞ்சுருக்கேன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கம்பு தோசை செஞ்சுக்கலாம். இதில் ஒரு கப்பு நான் கம்பு எடுத்திருக்கேன். அதுபோல் அதே கப்பில் ஒரு அரை கப்பு இட்லி அரிசியோ பச்சரிசியோ நம்ம சேர்த்துக்கலாம். அதுபோல் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் வெள்ளை உளுந்தாக இருந்தால் கால் கப்பு போதும். இது நான் கருப்பு உளுந்து தான், தோல் உளுந்து எடுத்திருக்கேன். கால் கப்புக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ முதல்ல கம்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு பச்சரிசியை சேர்த்துக்கிறேன். பச்சரிசியும் சேர்த்துக்கலாம், இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா தண்ணியை விட்டு அலசி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் இதை ஊறட்டும். நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த கருப்பு உளுந்தை நான் ஊற வைக்க போகிறதில்ல. மாவு அரைக்கும் போது ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தோலோடு போட்டு அரைச்சிக்குவேன். இதுவும் நல்ல சத்தானது தான். அதனால் நான் இப்படி அரைச்சிக்கிறேன். இதை அலசி சுத்தம் பண்ணி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். நல்லா அலசிட்டேன். ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். ஒரு மூடியை போட்டு நல்லா இது போல் நைஸாக அரைச்சிக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு கம்பு, அரிசி, வெந்தயம் அதே மிக்சி ஜாரில் போட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எல்லா மாவும் இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டு ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடணும். புளிக்க வச்சுட்டு அப்புறமா நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா வெங்காய சட்னி போல் வச்சு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்லாம் இது போல் எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன் எல்லாத்தையும். ஒரு மூடியை போட்டு இப்போ மூடிடலாம். நல்லா இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு 8 மணி நேரம் இதை புளிக்க வைக்கணும். 8 மணி நேரம் இல்லது ஒரு 9 மணி நேரம் அதை புளிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். நல்லா புளிக்கட்டு பார்க்கலாம். நல்லா இந்த மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த கம்பு, பச்சரிசி, வெந்தயம் எல்லாம் அரைச்ச மாவு காலையில் அரைச்சி ஒரு 8 மணி நேரம் அதை புளிக்க வச்சுருந்தேன். இப்போ நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை தோசை சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டு தோசையாக ஊற்றிக்கிறேன். நல்லா தோசைகளை சூடாக்கி மாவை எடுத்து நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம்.
சுற்றில கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். வேணாலும் நெய்யும் விட்டுக்கலாம். நான் ஆயில் தான் விட்டு சொல்கிறேன். நல்லா செவக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேணால் திருப்பி போட்டுக்கலாம், திருப்பாமல் கூட எடுத்துக்கலாம். ஒரு முறை திருப்பி நான் போட்டுக்கிறேன். நல்லா திருப்பி போட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் இது போல் பரட்டி விட்டு நம்ம அந்த தோசையை எடுத்துக்கலாம். இது போல் எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்டெல்லாம் இது போல் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த தோசை. இது போல் எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். கம்பு, உளுந்து, அரிசி மாவு எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான தோசை இது போல் செஞ்சுக்கலாம். நல்லா சுகர் பேஷண்ட்டெல்லாம் இது போல் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு வெங்காய சட்னி வச்சு அழகாக இது போல் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.